ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, நம்ம வாழ்க்கையில சரியா இருக்குதுன்னு நினைச்சு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா இது உண்மையிலேயே சரிதானா அப்படின்னு யாரும் உங்களுக்கு மதிப்பெண் கொடுக்கல. ஆனா நீங்களே உங்களுக்கு மதிப்பெண்ணை வாரி வழங்கியிருக்கீங்க. அதாவது நான் குற்றவாளி அப்படின்னா நானே வக்கீல், நானே நீதிபதி. அப்போ ஒரு நியாயத்தை நான் எதிர்பார்க்க முடியுமா? ஸோ அந்த நியாயத்தை கொடுக்கிற அளவுக்கு நான் இந்த உலகத்தையும் என்னுடைய செயலையும் மற்றவர்களோட செயலையும் புரிஞ்சாதான் அந்த நியாயத்தை எனக்கு நான் கொடுக்க முடியும். மற்றவங்க இடத்துல இருந்து நான் திங்க் பண்ணா மட்டும்தான் எனக்கு நானே நியாயத்தை கொடுக்க முடியும். அந்த நியாயம் கூட 100% கொடுக்க முடியாது, ஒரு 50% தான் கொடுக்க முடியும். ஏன்னா என்னைக்கும் நாம் எடுக்கிற முடிவு முதல்ல நம்மளை செக்யூர் பண்ணிட்டு தான் அடுத்த அவர் முடிவை எடுப்போம். அப்போ பேருக்காகத்தான் நம்ம நீதி நமக்கு கொடுக்குறோம். அதாவது 50% தான் கொடுக்குறோம். அதே போல இப்போ வாழக்கூடிய வாழ்க்கையிலையும் நாம் என்ன நினைக்கிறோம், நாம சரியான முறையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், இதுல எந்த தப்பும் இல்லை, எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு உறுதியா நாம நம்புறோம், உறுதியா நம்புறோம். இதுதான் பெரிய பிரச்சனையா வெடிக்குதுங்க.
அதனால தான் பல விஷயங்களை நம்ம சரி பண்றதே இல்லை. ஆனா சாயப்பா நம்ம மேல கோபமா இருக்காருன்ற ஒரு கூடுதல் விஷயத்தையும் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னது, சாயப்பா என் மீது கோபமா? நான் என்ன தப்பு செஞ்சேன்? நான் யாருக்கு என்ன துரோகம் செஞ்சேன்? நான் யாரையும் ஏமாத்தலையே. இதுதான் உங்களுடைய மிக முக்கியமான ஆர்குமெண்டா இருக்கும். ஸோ இம்பார்ட்டன்ட் ஆர்குமெண்ட் இதாக தான் இருக்கும். நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல, நான் யாரையும் ஏமாத்தல அப்படின்னு இந்த வார்த்தை சொல்றீங்கல்ல, இந்த வார்த்தையை எத்தனை பேர் சொல்வதற்கோ இல்லை மனசுல நினைச்சிங்க? கமெண்ட் பண்ணுங்க. அப்போ நீங்க எதுக்கு இதை சொல்றீங்கன்னா, நீங்க மற்றவர்களால துரோகத்தையும் நம்பிக்கை துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் அடைஞ்சிருக்கீங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆர்கியூமெண்ட் வருது. இது வரட்டும், தப்பு இல்லை. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் அனுமதிக்கிறோம், எல்லாத்தையும் அனுமதிக்கிறோம். அனுமதிச்சுதான் நம்ம அங்கேருந்து திருந்தணும். ஒரு கெட்டவன் எப்போ திருந்துறான் தெரியுமா? அவன் அந்த கெட்டதை அனுபவிச்சு அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு திருந்துறான். ஸோ நல்லவன் கெட்டவனா மாறுமா? ஆனா கெட்டவன் நல்லவனா மாறிட்டா மறுபடியும் அவன் கெட்டவனா மாற மாட்டான். புரியுதா? நல்லவன் கெட்டவனா எப்ப வேணாலும் மாறுவான். ஆனா கெட்டவன் நல்லவனா மாறிட்டா மறுபடியும் அவன் கெட்டவனா மாற வாய்ப்பே இல்லை. ஆக மொத்தம் சில விஷயங்கள் கெட்டு போய் கத்துக்கிறதுல நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக எல்லாத்தையும் கெட்டு போக சொல்லல, ரைட்டா? அதுக்காக கெட்டு போக சொல்லல. ஸோ ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கக்கூடிய அந்த கஷ்டத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அனுபவ பாடத்தை தான் நான் படிக்க சொல்றேன். அதை படிக்கும்போது தான் நம்ம சிறப்பாக வாழ முடியும்னு சொல்றேன். என் வாழ்க்கையில கடன் வாங்கினதால நான் அழிஞ்சு போனேன். அப்போ அந்த பாடம் இப்ப வரைக்கும் இருக்கிறதால கடன் அப்படின்றத எட்டி தான் நிற்கிறேன். யாராவது உனக்கு பிஎல் கொடுக்குறேன், அதாவது பர்சனல் லோன் கொடுக்குறேன், ஹோம் லோன் கொடுக்குறேன், பிஸ்னஸ் லோன் கொடுக்குறேன்னா சாரி, நோ thanks. எத்தனையோ கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சார் இந்த பேங்க்கில் பேசுகிறோம், அந்த பேங்க்கில் பேசுகிறோம், உங்களுக்கு 5 லட்ச ரூபாய் 10 நிமிஷத்தில் பேமெண்ட் வந்துடும், 20 நிமிஷத்தில் பேமெண்ட் வந்துடும் அப்படின்னு. ஸோ பேங்க்ல இருந்து, ஸோ ஆப் மூலமாக இல்லை, பேங்க்ல இருந்து. அப்போது நமக்கு என்ன பண்ணுறோம், இவங்க தொடர்ந்து கால் பண்ண கால் பண்ண நம்ம ஓ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ என்ன ஏதுன்னு கேட்குறோம். அங்கேயே நம்ம ஆசையை தூண்டுறாங்க. அவங்க இருந்தால் இருக்கட்டுமே, ஏதாவது வாங்கி போடலாமே அப்படின்னு. ஏன்னா மனுஷனுக்கு பண தேவை நிறைய இருக்கு. அதாவது ஏழைக்கு மட்டும்தான் பண தேவைன்னு இல்லை, கோடீஸ்வரன் கூட இன்னும் சேர்த்து கிடைச்சா பரவாயில்லன்னு நினைக்கிறான்.
அப்போ நான் அந்த பாடத்தை தெளிவாக கற்றுக்கிட்டதால அந்த கடனுக்கு நான் போகலை, அவ்வளோதான். எனக்கு ஈஸியாக கிடைக்குது, ஈஸியாக கிடைக்குதுன்றதுக்காக அதை நான் ஏற்றுக்கணுன்ற அவசியம் கிடையாது. எதெல்லாம் ஈஸியாக கிடைக்குதோ அது எனக்கு கஷ்டத்தை கொடுக்குதுன்னு கடவுள் எனக்கு ஒரு பாடத்தை அருமையாக சொல்லி கொடுத்தார். பல ஜென்மத்துக்கும் புத்தியில உரைக்கிற மாதிரி சொல்லி கொடுத்தார். ஸோ அப்போ கெட்டு போனது நல்லது. அப்போ ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஏமாற்றத்தை நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க, அது நல்லது. ஏன்னா அந்த பாடம் உங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு பாடமாகவே இருக்குதுங்க. அப்போ அந்த துரோகத்தையும் நம்பிக்கையும் ஏமாற்றத்தையும் நம்ம தாங்கிக்க முடியல. அதனால தான் அந்த வாதத்தை வைக்கிறோம். நான் யாராவது ஏமாத்துனேன்னா, யாராவது வந்து துரோகம் செஞ்சேன்னா, அப்போ ஏன் கடவுள் என் மீது கோபப்படுகிறார் அப்படின்னு. அப்போ நீங்க அடுத்தவங்களை நினைச்சு நீங்க நல்லவன் சொல்றீங்க. ஆனா உங்களை நீங்க எப்படி உருவாக்குனீங்க? எதன் மூலமா உருவாக்குனீங்க? ஒரு ஏமாற்றத்தின் மூலமா நீங்க உங்களை உருவாக்குனீங்களா? இல்ல அன்பின் மூலமா நீங்க உருவாக்குனீங்களா? இல்ல கோபம், ஆணவம், பொறாமை இதன் மூலமா நீங்கள் உங்களை உருவாக்குனீர்களா? இப்ப உங்களுக்கு புரியுதா புரியலன்னு தெரியல. இப்போ உங்க மனநிலையில எது அதிகமா இருக்குது? ஏமாற்றத்தை ஏமாற்றத்தின்படி உங்க வாழ்க்கை இருக்கா? இப்போ வரைக்கும் அந்த ஏமாற்றத்தை நினைச்சு நீங்க கண்ணீர் விட்டீங்கன்னா இப்ப வரைக்கும் நீங்க ஏமாற்றத்தின் மூலமாக உங்களை நீங்க வடிவமைக்கிறீங்கன்னு அர்த்தம். இல்ல உங்களை ஏமாத்துறவங்கள பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒத்த கால நிக்கிறீங்கன்னா இப்ப வரைக்கும் கோபத்தின் வெளிப்பாடா உங்களை நீங்க உருவாக்கப்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். இதை மூணாவதா வந்து அன்பின் மூலமா உருவாக்கப்பட்டது. எத்தனையோ துரோகம், எத்தனையோ ஏமாற்றம் சந்திச்சாச்சு. உங்களுக்கு கொடுத்த அவங்களோட வழியை இப்ப வரைக்கும் அதை நீங்க ஒரு மருந்து மாதிரி உட்கொள்ளுறீங்க. ஸோ எல்லா மருந்தும் கசப்பு, ஆனால் அந்த மருந்தினால தான் நம்ம வாடுறோன்ற ஒரு விஷயம் இருக்கும்போது அந்த மருந்து மேலே நமக்குள்ள ஒரு என்ன தோணும், ஒரு நன்றி தோணும். இந்த மருந்து இல்லைன்னா என் வாழ்க்கையே இல்லைன்னு. கரெக்டு தானே? இப்போ ஏதோ ஒரு மருந்து நம்ம சாப்பிட்றோம், அந்த மருந்து இல்லைன்னா நம்ம வாழ்க்கை என்ன எங்கேயோ முடிஞ்சிருக்கும். கபசுர குடிநீர்லாம் ஒரு காலத்தில் வந்து அது இருந்ததாலும் நம்ம தப்பிச்சோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னமோ செஞ்சோம். நிலவேம்பு, இஞ்சி இது எல்லாமே எடுத்தோம். அதெல்லாம் இல்லைன்னா நம்ம நிலைமை மோசமாக இருக்கும்.
அப்போ எந்த கசப்பும் எனக்கு நண்பனா மாறி எனக்கு உதவி செஞ்சது. அதே போலதான் வாழ்க்கையில எனக்கு எதிராக இருக்கக்கூடிய மனிதர்களும் எனக்கு அன்பானவர்களா இந்த நிமிஷம் மாறி இருக்காங்க. இந்த 3 கட்டமைப்புல எந்த கட்டமைப்பின் படி நீங்கள் கட்டப்பட்டீர்கள், உங்க மனது கட்டப்பட்டது, உங்க புத்தி செயல்படுதுன்றது தான் முக்கியமான விஷயமா இருக்கு. இந்த 3ல எது அப்படின்னு ஓப்பனா ஹானஸ்டா பேசுங்க. நீங்க ஹானஸ்டா தான் பேசுவீங்க, நான் இல்லைன்னா சொல்லல. இப்போ இந்த பதிவை சொன்னதுக்கு அப்புறம் ஓகே, நம்மளுடைய மனதும் நம்ம புத்தியும் அன்பினால் கட்டப்பட வேண்டும் என்று விருப்பம் சாய்பாவிற்கு, அதனால் அப்படின்னு நீங்க நினைச்சு பண்ணலாம். அப்படி பண்ணக்கூடாது. இது வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் எப்படி இருந்தீங்க, இதை வந்து அடுத்த செகண்ட் நான் சொல்றது அன்பினால் கட்டப்படுங்கள் அப்படின்னு. அப்போ ஒரு கோபத்தின் மூலமாகவோ இல்லை ஒரு துக்கத்தின் மூலமாகவோ உங்களுடைய மனது கட்டப்பட்டிருந்தால் கடவுளுடைய கோபத்திற்கு நீங்கள் ஆளாகிறீர்கள். இதுதான் முக்கியமான விஷயம். பாயிண்ட் வந்து இங்கே தான் நிற்குது. அப்போ கடவுள் என்ன சொல்றாரு? எல்லார் இடத்துலையும் அன்பா இருன்றாரு. அப்போ நீங்க கோபத்தாலையும் துன்பத்தாலையும் உங்க கைகளும் உங்க கால்களும் உங்க மனதும் உங்க புத்தியும் உங்க உடம்புல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கோடிக்கணக்கில் செல் இருக்குதுன்றாங்க. அத்தனை செல்களும் கட்டப்பட்டு உள்ளது. இதை கடவுள் வெறுக்கிறார். நான் தான் உனக்கு சொன்னல எதை செய்யணும், எதை நினைக்கணும், எப்படி செயல்படணும்னு. அப்போ இந்த விஷயத்த நீ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு நீ மற்றவங்க மேல வெறுப்பும் ஓ மேல வெறுப்பும் காட்டுறதால நான் உன் மேல வெறுப்பா இருக்கேன். என்னைக்கு நான் எனக்குள்ள ஒரு அன்பை கொடுக்கறேனோ அப்ப கடவுள் என்னிடம் அன்பு செலுத்துறார். அப்ப கடவுள் என் மீது அன்பு செலுத்துறாருன்னா உற்றார் உறவினர்கள் அத்தனை பேரும் என் மீது அன்பு செலுத்துகிறார்கள். இதுதான் லாஜிக். நீங்களும் கடவுளும் வேறு வேறு இல்லை. நீங்களும் கடவுளும் ஒன்றுதான். நீயும் கடவுள், நானும் கடவுள். கடவுள் தன்மை மறைஞ்சிருக்கும் போது மிருகத்தன்மை மனுஷன் செயல்படுறான். மிருகத்தன்மை மறையும் போது கடவுள் தன்மையோட மனிதன் செயல்படுகிறான். ஒரு ஏழைக்கு இறக்கப்பட குணம்தான் கடவுள் குணம். ஒரு ஏழை மேல வெறுப்பு இருக்கிறவன் மிருக குணம். அவ்வளோதான். ரொம்ப பெருசாலாம் யோசிக்க வேண்டாம். பெரிய தத்துவம் அதெல்லாம் ரொம்ப நார்மலான தத்துவத்துக்கு நம்ம வாழ்வோம். சில பேர் சொல்லுவாங்க, நான் நிறைய புக்ஸ் படிக்கிறேன், வாழ்க்கையில் எந்த முயற்சியும் எந்த முன்னேற்றமும் புது புது திட்டங்களும் வரல.
நீங்கள் பல புக்கை படிக்க வேண்டான்ற, படிங்க, படிக்கும்போது படிக்கலாம். எடுத்த உடனே நம்மளுடைய கான்செப்டு கொஞ்சம் பக்காவான ஒரு ஹைஜீனிக்காக இருந்துச்சுன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை விஷயமும் கிடைக்காம கூட போயிடும். அப்படிப்பட்ட விஷயங்களால இருக்க முடியலையே அப்படின்னு நாம எளிமையான மனிதர்கள். அப்போ எளிமையான வார்த்தைகள் நம்ம காதுக்குள்ள போயிட்டு அதை வலிமையாக்குவோம், எளிமையை வலிமையாக்குவோம். எது வந்து ஈஸியஸ்ட் வேவோ அதில் உள்ள போவோம், அதில் உள்ள போய் அதில் நிறைய கற்றுப்போம். ரொம்ப டஃப்பான எடுத்த சப்ஜெக்டை தொட வேண்டாம். டஃப்பான சப்ஜெக்டை தொட்டா அது செய்ய முடியலன்னு சொல்லி மனசு விட்டு போயிடுவோம். அப்போ எளிமையாக்கப்பட்ட விஷயங்கள் எவை, அதில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போக போக அந்த டஃப்பான விஷயம் கூட எளிமையாக்கப்படும். அதாவது அந்த கடினமான விஷயம் கூட எளிமையாக்கப்படும். ஸோ லைஃப் வந்து இப்படி தான் ஆரம்பிக்கணுன்றது கடவுளுடைய விருப்பம். ஏன்னா அதுக்குத்தான் இத்தனை விஷயங்களை வந்து எளிமையாக்கப்பட்ட விஷயங்களை உங்கள் காதுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கார். அப்போ அடுத்தவங்க மேலே நீங்கள் கோவப்படும் போதும், அடுத்தவங்க மேலே நீங்கள் வெறுப்பு வைக்கும் போதும் என்ன ஆகுது தெரியுமா? நீங்கள் முழு சோம்பேறியா மாறுறீங்க. சோம்பேறிகளை கடவுள் வெறுக்கிறார். ஒரு எறும்பு கிட்ட இருந்து ஒரு பாடத்தை படிக்க மனுஷன் தயாரா இல்லை. எறும்புக்கு என்ன சோகம், என்ன துன்பம் இருக்குது யோசிச்சு பாருங்க. அது பாட்டுக்கு உயிர் வாழுது, பொருளை ஈட்டுது, அதை உணவை ஈட்டுது உயிர் வாழ்வதற்கு. ஆனால் மனுஷன் எதையுமே ஈட்டவே இல்லை. மனுஷன் என்ன பண்றான்? அடுத்தவனை திட்டுறதுலையும் அடுத்தவனை வஞ்சிக்கணும், அடுத்தவனை துன்பப்படுத்தணுன்றதுல மட்டும்தான் தெளிவாக இருக்கான். அதனால இவன் வீக் ஆயிட்டான். வீக் ஆனதுல கடவுள் எத்தனையோ முறை சொல்றாரு, கடவுளுடைய கடும் கோபத்திற்கு இவன் ஆளாகிறான், கடவுளுடைய கடும் கோபத்திற்கு இவன் ஆளாகிறான். இதுதான் பிரச்சனை. இதை நம்ம சரி பண்ணிட்டா எல்லாமே நம்ம சரி பண்ணிட முடியும். இதை சரி பண்றது அவ்வளவு பெரிய கஷ்டமா? கடவுள் வந்து நம்மளை வெறுக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும்? தன் மீதும் பிறர் மீதும் அன்பு செலுத்தவர்களாக இருக்கணும். சரி, அன்பு செலுத்தினா மட்டும் போதுமா? சோம்பேறிகளாக இருக்கக்கூடாது. அப்ப சுறுசுறுப்பா இருக்கணும்னு சொல்றார். ஸோ சுறுசுறுப்பா இருந்தா மட்டும்தான் உனக்கு வாழ்க்கையில எல்லாமே கிடைக்கும். எறும்பை போல் சுறுசுறுப்பாக இரு, எறும்பை போல் ஒழுக்கமானவர்களாக இரு. ஒரு எறும்பு இன்னொரு எறும்பை ஃபாலோ பண்ணும், முந்தாது. கவனிச்சிங்களா? கவனிச்சிருந்தீங்கன்னா புரியும்.
எனக்கு கூட தோணும், என்னடா அது ஒரு அணிவகுப்பே நடத்துதுங்களே அப்படின்னு. ஒன் பை ஒன்னா கட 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 எங்கேயுமே மாறாது. எந்த ஒரு டிராஃபிக் போலீஸும் இல்லை, எந்த அதிகாரியும் இல்லை. ஆனால் இறைவன் கொடுத்த பணியை சிறப்பாக செய்யுதுங்க. ஆனால் ஆறறிவு படித்த மனுஷன் இறைவன்கிட்டயே போட்டி போடுறான். போட்டி போட்டு ஜெயிச்சா பரவாயில்ல, தோத்து போறான். ஆணவம் ஜாஸ்தி, என்னால் எதையுமே சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்றான். ஆனால் அவனோட மரணத்தை அவனால் தடுக்க முடியல. அங்க இறைவன், அங்க இயற்கை ஜெயிக்குது. இதை தெரிஞ்சும் புரிஞ்சும் மனுஷன் 100 வயசு வாழணும்னு மனுஷன் நினைக்கிறான். எத்தனை பேர் இந்த 100 வருஷம் வாழ்றாங்க? ஆணவத்தோடும் கோபத்தோடும் இருக்கிறவ 100 வருஷம் வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கு. ஆனா இப்பயும் சொல்றேன், நீங்க 100 வருஷம் வாழலாம், இப்ப கூட நீங்க வாழலாம். இல்ல தம்பி, எனக்கு கிட்டத்தட்ட 4-5 நோய் இருக்குப்பா, என்னால நிச்சயமா முடியாதுப்பா, இன்னும் மேக்சிமம் ஒரு 5 வருஷம் இல்ல 10 வருஷம் அவ்வளோதான்ப்பா. அதுக்கப்புறம் இருக்கிற நோய் இன்னும் ஜாஸ்தி தானே ஆகுது. கரெக்டு, சொல்றது கரெக்டு, இருக்கிற நோய் ஜாஸ்தி தான் ஆகுது. அப்போ நோய் வந்து குறையில, மெயின்டைன் ஆகலை, பெருகுது. ஃபஸ்ட்டு சுகர் வருது, அடுத்த 5 வருஷத்தில் பிபி வருது, அடுத்த 5 வருஷத்தில் இப்படி. ஸோ எது ஒரு 40 ஆரம்பிச்சதுன்னா 45 இன்னொரு நோய், அந்த 40 to 50s 2 நோய் வந்துடுது. அதாவது தீர்க்க முடியாத நோய். அந்த நோயோடைய தாக்கம் ஜாஸ்தி ஆகுது. அப்போ அந்த மாத்திரையோட கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் வேற விளைவுகளை ஏற்படுத்துது. அதன் மூலமா ஒரு நோய். ஸோ அன்னைக்கு எடுத்த மாத்திரையோட பவர் இத்தனை எம்ஜி அப்படின்னா இன்னைக்கு எடுக்கக்கூடிய மாத்திரையோட பவர் ஜாஸ்தி. ஸோ குறையில, மெயின்டனும் ஆகலை, அப்போ ஏறுது. இப்போ கூட நான் சொல்றேனே, இப்போ கூட சொல்றேன், பல விஷயத்தை நீங்க விட்டுட்டீங்கன்னா இதே மாத்திரையை கண்டினியூ பண்ணி 100 வருஷம் நீங்க வாழலாமே. நல்லா மனசை விட்டு பேசுங்க, மனம் விட்டு சிரிங்க, மனசுல எதையுமே வச்சுக்காதீங்க. எது எதெல்லாம் மன அழுத்தம் தரக்கூடிய விஷயங்களா இருக்கோ அதை நினைக்காதீங்க. இழந்ததை தொடர்ந்து நினைச்சுக்கிட்டே ஏங்காதீங்க. ஏக்கம் ஆயில குறைக்கும், நோயை அதிகரிக்கும். நோய் அதிகரிச்சதுன்னா ஆயுள் குறையும். அப்ப நோய் எங்கெங்கெல்லாம் அதிகரிக்குது? இங்கே தான் அதிகரிக்குது. ஸோ மனம் விட்டு சிரி, வானமே இல்லை. ஒன்னே ஒன்று சொன்னேன், எவன் இருந்தா என்ன, எவன் இல்லைன்னா என்ன. இவன் இருக்கிறான்னு நினைச்சு சந்தோஷப்படாத, இவன் போயிட்டான்னு நினைச்சு துக்கமும் படாத. இந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணு, அதுவும் நல்ல விதத்துல என்ஜாய் பண்ணு.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தான் நாம் தொடர்ந்து செய்யணும். யாரையும் வெறுக்காத, எல்லாரையும் நேசி. உன்னுடைய எதிராளியை நினைச்சி நீ மனம் விட்டு நொந்து போயிடாத. அவன் ஹாப்பியா இருப்பான், ஆனா நீ சீக்கிரமா போயிடுவ உலகத்தை விட்டு. அப்போ உன்னோட எதிராளிய கூட ரசி, நேசிச்சுக்கோ. ஏன்னா அவங்க பிறந்ததுல இருந்தே அவங்க உனக்கு எதிராக செயல்படல. அப்போ நண்பனா இருந்து அவன் எதிரியா மாறி இருக்கலாம். அப்போ அவன் நண்பனா இருக்கும்போது நீ அவனை பார்த்து ரசிச்சிருப்ப, வியச்சிருப்ப, வியப்பா இருப்ப. அதையெல்லாம் பார்த்து ரசி. முடிஞ்சா உன்னோட எதிரி கிட்ட கூட பேசு. கடவுள் சொல்லியிருக்கார், எதிரியையும் நண்பனாக்கிக்கோ. வெறுப்பு வாழ்க்கை கூடாது. வெறுப்பு வாழ்க்கை அழிவு பாதைக்கு தானே தள்ளும். அழிவு பாதையை தாண்டி அன்பு பாதைக்கு அழைச்சிட்டு போகும். அன்பு பாதை ஒன்றே உன்னுடைய உள்ளத்தையும் உன்னுடைய புத்தியையும் இன்னும் ஷார்ப்பாக்கும். வாழணுன்ற ஆசை இருக்கிறவன் தான் வாழ முடியும். வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு நினைக்கிறவன் எப்படி வாழ முடியும்? ஸோ எல்லா விஷயமும் நமக்கு தெரியும். நான் இப்போ கூட சொல்றேனே, நான் புதுசாக பேசல. நான் பேசுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியும். நான் என்ன பெருசா அறிவியல் ஆராய்ச்சி பண்ணி பேசுறேன் சொல்லுங்க? அறிவியல் ஆராய்ச்சி பண்ணி பேசுறேன்? நான் என்ன சயின்டிஸ்டா? இல்லை புதுசா ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டுனா? ஸோ இருக்கிறத தான் நம்ம பேசுறோம். எத்தனையோ வார்த்தைகள் நம்ம பேசுறோம். நீங்களும் நிறைய பேசியிருக்கீங்க. யாராவது உங்க முன்னாடி துக்கப்பட்டாங்கன்னா, துயரப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய வாக்கு என்ன தெரியுமா? அட விடுப்பா, பார்த்துக்கலாம், ஏன்பா இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ற? நீங்க சொல்றீங்களா சொல்லலையா சொல்லுங்க? நீங்க நிச்சயமா சொல்லுவீங்க. ஆனா உங்களுக்குன்னு வரும்போது நீங்க அதை சொல்ல மறுக்கிறீங்க, இல்ல சொல்ல மறந்துட்டீங்க. இதான் இஷ்யூஸ். அப்போ கடவுள் ஏன் வெறுக்கிறார், உங்க மேல ஏன் கோவப்படுறாருன்னா, ஒரு நல்ல வாழ்க்கைக்கு ஒரு பேஸ்மெண்ட் அமைச்சு கொடுக்க இந்த பக்கம் வானா, நீ சுடுகாட்டுல போயிட்டு தலை வச்சு படுக்க ஆசைப்படுறேன்னு அவருடைய கோபமா இருக்கு. எல்லாத்துக்கும் சுடுகாட்டுக்கு போறது தான், அதுதான் நிரந்தரமான இடம். என்னதான் நம்ம அன்பானவர்கள் இல்லை நமக்கு 10 பேர் நமக்கு அன்பானவர்களா இருந்தாலும் அவங்க எங்க போய் சேர்க்கணுமோ அங்கதான் போய் சேர்க்கணும். ரைட்?
ஸோ இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வெறுப்பு அப்படின்றது ஒரு துளி கூட இல்லாமல் இருக்கணும். அந்த ஒரு துளி கூட விஷமாகும். வெறுப்புன்றது நீங்கள் வளர வளர வந்தது. குழந்தையா இருக்கும்போது யாரையும் வெறுக்கல. உங்க புத்தி, உங்க வயசு, உங்க வாழ்க்கை மாற்றங்கள் ஏற்பட ஏற்பட உங்களுக்குள்ள ஒரு நியாயத்தை நீங்க கொண்டு வந்தீங்க. அது அநியாயமாக இருக்கப்பட்ட நியாயம். யாராவது உங்களை பார்த்து எதிர்த்து செயல்பட்டாங்கன்னா அவங்க விழணும்னு நினைக்கிறீங்க, அது தப்பு இல்லைன்னு வாதிடுறீங்க. அப்போ ஒவ்வொரு கணமும் வெறுப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. யார் மேலேயும் இந்த வெறுப்பு தான் அவருக்கு கடும். அவர் உங்களை வெறுக்கிறார். நீங்க உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய மனுஷனை தான் வெறுக்கிறீங்க, அது நியாயம்னு நினைக்கிறீங்க. ஆனா கடவுள் சொல்றாரு, அது நியாயம் இல்லை. நீ அவனை வெறுத்தா நான் உன்னை வெறுப்பேன். நீ எல்லாரு மேலேயும் அன்பு வையி, நான் உன் மேல அன்பு வைக்கிறேன். ஸோ கடவுளை நாம ஒரு சில விஷயங்கள் மூலமா நம்மிடம் வர வைக்க முடியும், கண்டிப்பா வர வைக்க முடியும். நீங்க தேடுனா அவர் சிக்க மாட்டாரு, சிக்கவே மாட்டாரு. நீங்க ஏன் தேடுறீங்க தெரியுமா? அவர் உங்ககிட்ட வரலன்னு நீங்க தேடுறீங்க. அப்போ உங்ககிட்ட ஏன் வரலன்ற கேள்விக்கு பதில் தான் இந்த பதில். அப்போ நீங்க தேடுனா கிடைக்க மாட்டாரு. அப்போ அவரா விருப்பப்பட்டு தான் உங்ககிட்ட வருவார். அப்போ அவர் விருப்பப்படுற மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டா பிரச்சனை இல்லையே. நம்ம ஏன் அலையணும்? ஏன் ஷீரடிக்கு போகணும்? ஏன் திருப்பதி போகணும்? ஏன் வேளாங்கண்ணி போகணும்? எதுக்கு? அவசியமே இல்லை. அதற்கு உண்டான நேரமும் இப்ப நமக்கு தேவையில்லை. எதுவுமே இல்லாம செய்யலாம். எல்லாரும் என்கிட்ட கேட்கறது, ஷீரடிக்கு போறதுக்கு ஒரு பாக்கியம் செஞ்சிருக்கணும்ல. இது என்ன கணக்குன்னு எனக்கு இப்ப வரைக்கும் தெரியல. இது என்ன கணக்கு? அவர் ஒரு இடத்துல வாழணும், அதற்குரிய உண்டான இடம் ஷீரடி. ஓகே, அப்ப ஷீரடியில இருக்கிற அத்தனை மனுஷங்களும் ஒரு சின்ன பாவம் கூட செய்யாதவர்களா சொல்லுங்க? ஷீரடியில ஒயின் ஷாப் இருக்கு, ஷீரடியில அசைவ உணவு சாப்பிட்றாங்க, ஷீரடியில ஏமாற்றுபவர்களும் இருக்காங்க. இதையெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம தான் நான் சொல்றேனே, சில நேரத்துல பெரியார் மாதிரி யோசிச்சா நம்ம தப்பிச்சுக்கலாம். எனக்கு எல்லாரையும் நான் நேசிக்கிறேன், எல்லாரையும். அவங்களுக்குன்னு சில இருக்கக்கூடிய பக்கங்கள் எது எதெல்லாம் உயர்ந்த பக்கங்களா இருக்குதோ, எதெல்லாம் யோசிக்க வைக்கக்கூடிய பக்கங்களா இருக்குதோ, அதுல நான் சந்தோஷம் அடைகிறேன். அந்த வாழ்க்கையை நான் பயன்படுத்துகிறேன். எம்ஆர் ராதான்னு ஒரு ஆக்டர், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
அவருடைய ஒரு பக்கத்தை பார்த்தீங்கன்னா மோசமாக இருக்கலாம், யாரையும் நம்ம தீர்மானிக்க கூடாது, இருக்கலாம். ஆனால் இன்னொரு பக்கம் அது ஆழ்ந்த சிந்தனையை உருவாக்கக்கூடியதாக இருக்குது. ஆழ்ந்த சிந்தனையை நிறைய வந்து எனக்கு சில இதெல்லாம் அனுப்புவாங்க. நான் கிட்டத்தட்ட எம்ஆர் ராதாவுக்கும் ஃபேனு, ரைட், எம்ஜிஆருக்கும் ஃபேனு, நம்பியாருக்கும் ஃபேனு, ரஜினிக்கும் ஃபேனு, விஜய்க்கும் ஃபேனு, அஜித்துக்கும் ஃபேனு, சூர்யாவுக்கும் நான் ஃபேனு. சூர்யாவுக்கு நான் ஏன் ஃபேன் ஆனேன்னா அவருடைய அந்த என்ன சொல்கிறது, அவருடைய எக்ஸசைஸ், உடம்பை பார்த்துக்கக்கூடிய தன்மை, எதன் மூலமாக. ஸோ ஒவ்வொருத்தவங்க கிட்டே இருந்தும் நான் என்னென்ன எடுக்கணுமோ எடுத்திருக்கேன். கமல் அப்படின்னா அந்த ஒர்க்கோட டெடிக்கேஷன். நான் மறுபடியும் சொல்கிறேன், அவங்க பர்சனல் லைஃப்குள்ள அவங்க அப்படிங்க இப்படிங்க இந்த மாதிரியான ஒரு இடத்துல நான் வரல. அவங்களுடைய வீக்னஸ் நான் வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வத்தை வச்சுக்கல. என்றைக்குமே அடுத்தவங்க வீக்னஸ் எனக்கு தேவையில்லை. இன்னைக்கு ஒரு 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 செய்தி வருதுன்னா அவங்க வீக்னஸை பேஸ் பண்ணியிருக்கும். அதை தான் நம்ம ஆர்வமாக படிக்கிறோம். நம்ம படிக்கிறதுல பொதுவான மக்கள் படிக்கிறாங்க, கேட்குறாங்க. ஸோ அவங்ககிட்ட என்ன கற்றுக்கிற ஒரு தொழில் அப்படின்னா அது கமல் கிட்ட இருக்கு. ஒரு ஸ்பிரிச்சுவல், ஒரு காட், அது ரஜினி கிட்ட இருக்கு. ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தங்க கிட்டையும் ஒவ்வொன்றும் நான் கற்றுக்கிறேன். ஸோ தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய அந்தரங்கமான விஷயங்கள் எனக்கு தேவையில்லை. அதில் வந்து கடவுள் வந்து அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொன்னதால் அது எனக்கு தேவைப்படலை. அப்போ எல்லாரும் என் கண்ணுக்கு நல்லவர்களாக தெரிகிறாங்க. என்னுடைய பார்வை எப்படியோ, என்னோட மனது எப்படியோ அப்படிதான் நான் மற்றவங்கள பார்ப்பேன். இதெல்லாம் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம மாற்றணும். அப்போதான் அவர் நம்ம கூட வர வைக்குவதற்கு உண்டான வழிகள் அதில் இருக்கும். ஸோ அதனால் இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவரோட கோபத்தை தணிப்பது உங்களுடைய கடமையாக இருக்கட்டும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.